வணக்கம், யூஎஸ் செவன்ட்டி செவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப உடம்புக்கு முக்கியமான ஒரு இது, ரத்த ஓட்டம் அதிகமாக வேணுங்க. அந்த ரத்த ஓட்டத்தை நல்லபடியாக கொடுக்குறது இந்த பீட்ரூட் தாங்க. இந்த பீட்ரூட் பொரியலை இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க எப்படின்னு செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு பீட்ரூட்டுக்கு நான் எல்லாம் என்னென்ன வேணும்னு நான் சொல்கிறேன். பீட்ரூட் கால் கிலோ எடுத்துங்க. ஒரு ஆறு வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா. இதுக்கு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருஞ்சீரகம். இதில் முக்கியமாக பெருஞ்சீரகம் நான் ஆட் பண்ணுறேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல வாணலை காய வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கருவேப்பிலையை ஆட் பண்ணுங்கள். கருவேப்பிலை போட்டு நல்லா அது பொரிஞ்சு வந்த பிறகு அடுத்தது பச்சை மிளகா நீங்கள் போடுங்க. போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. பச்சை மிளகா போட்டு சில பேர் அடுத்தது வெங்காயத்தை போட்டுருவாங்க. அதெல்லாம் போடக்கூடாது. பச்சை மிளகா ஒரு வதக்கு வதங்கின பிறகு தான் நீங்கள் இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ணுறோன்னா, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன ஆட் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியும். பெருஞ்சீரக பொடியை பச்சை மிளகா வதங்கின்னு இருக்கும் போதே நீங்கள் போடணும். போட்டால் தான் அந்த ஸ்மெல் வந்து பீட்ரூட்டில் ஃபுல்லாக பரவும். பரவிட்டு நீங்கள் அது சாப்பிடக்குள்ள அந்த பீட்ரூட் ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும்ல, குழந்தைங்க அவாய்ட் பண்ணுவாங்க, அது போயிடும். இப்போ பெரிய வெங்காயம் போட்டு நம்ம நல்லா அதையும் வதக்கிடுங்க. பெரிய வெங்காயம் போட்டு வதக்கும் போதே இதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து, ஏன்னா சின்ன வெங்காயம்னா சீக்கிரம் வதங்கிடும். பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக நம்ம வெட்டியிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் அந்த பீட்ரூட்டோடு சேர்ந்து சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக இப்போ போட்டிருக்கேன். இப்போ சால்ட்டு போட்டாச்சு. போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வெங்காயம் நல்லா வதங்கிடும். இப்போ பீட்ரூட் ஆட் பண்ணுறோம். பீட்ரூட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்புங்க. ஏன்னா அந்த வெங்காயத்தோடு அது சுருளணும். வெங்காயம், பச்சை மிளகா, நம்ம போட்ட பெருஞ்சீரக பொடி எல்லாத்தோடையும் அது மிக்ஸ் ஆகணும். இப்போ தீயை ரொம்ப வச்சுட்டு நீங்கள் அதெல்லாம் செய்யாதீங்க. தீயை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு பொருள் வந்து எந்த டேமேஜும் ஆகாது. சில பேர் ஒரு மாதிரி வாசனை வருது, தீஞ்ச வாசனை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு வதங்கு வதங்கிட்டோடனே உங்களுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, தெளித்து விடலாம். ஆனால் ஒரு கால் டம்ளர் நான் சொல்கிற ஒரு அளவுக்கு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. ஏன்னா நம்ம உப்பு நம்ம போட்டதே போதும். உப்பு திருப்பி ஆட் பண்ண வேண்டாம். நம்ம வெங்காயத்தோடு வதக்குறோம் பார்த்தீங்களா, அதே உப்பு போதும். இப்போ மீடியமாக சிம் வச்சிங்க தீயை. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் திருப்பியும் திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையாக ரெடி ஆகிடும் பீட்ரூட் பொரியல். இந்த பீட்ரூட் பொரியலில் என்ன வித்தியாசம்னா, பெருஞ்சீரக பொடி நம்ம ஆட் பண்ணுறதுனால இதனோட ஸ்மெல் வந்து நல்ல ஃப்ளேவர், நல்ல வாசனையாக இருக்கும். ரெண்டாவது சாப்பிடும் போது பீட்ரூட்டுன்னு சொல்லி உங்களுக்கு சொன்னால் தான் தெரியும், அப்போ அது வித்தியாசமாக இருக்கும். அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.